ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீரியல்னாவே நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று தான். ஆனால் அப்படிப்பட்ட சீரியலை எப்படா சாமி நிப்பாட்டிங்க அப்படின்னு நம்மளை கதற வைக்கிற அளவுக்கு நடந்த ஒரு சீரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். Sun TV என்றாலே முதல்ல எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது சீரியல் தான். காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி பத்து மணி வரை சீரியலாக தான் போடுறாங்க. இடையில ஒரு படம் மட்டும்தான் போடுவாங்க. நான் ஸ்டாப் சீரியல் தான். சிங்கப்பெண்ணே சீரியல் ஆரம்பிச்சு மூன்று முடிச்சு, கயல், மருமகள், எதிர்நீச்சல் இப்படி எல்லா சீரியலும் டிஆர்பில உச்சத்தில ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. இதுக்கிடையில ஒரு சீரியல் மட்டும் தான் ரசிகர்களை தயவு செஞ்சு முடிச்சு விடுங்கடா முடியலன்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன சீரியல்னு பார்த்தா Sanjeev மற்றும் Chaitra Reddy நடிக்கும் Kayal Serial தாங்க. என்ன காரணம்னு பார்த்தா ஒரு பிரச்சனை வரும், அதை கயல் கண்டுபிடிக்கிறாங்க. இதை ஒரு கான்செப்டா வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க Sun TV. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ரசிகர்கள் பொறுமையை இழந்து எப்படா கயல் சீரியலை முடிப்பீங்கடா முடியல என்ற சீரியல் ப்ரோமோ வீடியோக்கு கமெண்ட் பாக்ஸ்ல புலம்பி தள்ளிக்கிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு சன் டிவியில எந்த சீரியல் சீக்கிரம் முடியும்னு நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.